ஆவடி மாநகரில் ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி களைகட்டி வருகிறது. அதனை தற்போது பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் கார்த்திக் வழங்கிட கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். வழக்கம் போலவே ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி களைகட்டி வருகிறத நம்ம திரையில பார்க்கிறோம். இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சியில எவ்வளவு பேர் கலந்து கொண்டிருக்காங்க, இது இவங்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் இந்த அளவுல செய்யப்பட்டிருக்கு, முழு விவரங்கள் கார்த்திக்.
வணக்கம். ஆவடி மாநகர்ல ஹாப்பி ஸ்ட்ரீட் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து ஆட்டம் பாட்டத்துடன் மகிழ்ந்து வராங்க. ஆவடியில இது நம்ம ஆவடி, ஆவடி மாநகராட்சி, ஆவடி மாநகர காவல் இணைந்து நடத்தும் ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சி ஆவடி மாநகராட்சி அருகில அறுபது அடி சாலையில வந்து நடைபெற்று வருகிறது. சாலையில் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் விளையாட்டு இசை நடனம் என பல்வேறு நிகழ்ச்சிகள் வந்து நடத்தப்பட்டு வருகிறது. அந்த சாலையில போக்குவரத்து தடை செய்யப்பட்டு மாற்றுப்பாதையில வந்து திருப்பி விடப்பட்டு வருகிறது. இதில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை உற்சாகமாக கலந்து கொண்டு மகிழ்ந்து வருகிறார்கள். வாகன போக்குவரத்து இல்லாத சாலையின் மத்தியில பேஸ்கெட் பால், டென்னிஸ், வில்லம்பு, செஸ், வாலிபால், சிலம்பம் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட விளையாட்டுகளை வந்து விளையாடி மகிழ்ந்து வருகிறார்கள். அதில் சிறியவர்கள் முதல் பெரியவர்களை தங்களுக்கு விருப்பமான விளையாட்டுகளில் வந்து பங்கேற்று வருகிறார்கள். அதே போன்று மேடை நிகழ்ச்சிகளான வில்லுப்பாட்டு, பரதநாட்டியம் உள்ளிட்ட பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி வெஸ்டர்ன், டிஜே போன்ற கலை நிகழ்ச்சிகளும் வந்து நடத்தப்பட்டு வருகின்றன. நாட்டுப்புற இசை மற்றும் மேற்கத்திய இசை நிகழ்ச்சிகளிலும் இளம் பெண்கள், சிறுமிகள் உட்பட பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு ஆடி பாடி உற்சாகமாக மகிழ்ந்து வருகிறார்கள். ஆவடி மாநகர காவல் சார்பில் வந்து பலத்த பாதுகாப்பு வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைந்து வருகிறார்கள். இதில் வந்து ஆவடி மாநகர காவல் ஆணையர் சங்கர், ஆவடி மாநகராட்சி ஆணையர் ஷேக் அப்துல் ரகுமான் உள்ளிட்டோர் வந்து மக்களோடு மக்களாக வந்து பார்வையிட்டு வந்தார்கள். அப்போது ஆவடி மாநகர காவல் ஆணையர் சங்கர் பறை இசைத்து இசை கலைஞர்களுடன் வந்து கொண்டாடி மகிழ்ந்தார். இது அங்க வந்து இந்த பொதுமக்கள் வந்து வெகுவாக கவர்ந்தது.
தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.